வாழிய உலகம், வாழிய நமது பூமி, வாழிய வாழிய. உலகெலாம் போற்றுதற்குரியது எது? உண்மையே நமக்கு வாழ்க்கையை தருவது எது? அன்பு என்ற வார்த்தைதனை மறந்தபோது, அச்சம் என்ற பயத்தினை அணிந்தபோது உலகெலாம் போற்றுவதும் கிட்டாது போகின்றது. உலகத்திலே நாடுகிறது பல உண்டு, ஆனால் நாம் தேடுவது ஒன்றாக இருக்க வேண்டும். தேடுவது கிட்டிடவே நீ உண்மையானவனாக தகுதியானவனாக இருக்க வேண்டும். இதை சிந்தையில் வைத்து நாம் முயற்சிக்கலாம். நாம் அடையக்கூடிய எல்லையை கடந்து வாழலாம். எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.